மகிளா காங்கிரஸ் மாநில தலைவர் அட்வொகேட் JP Mather நடத்தக்கூடிய மகிளா சாகஸ் பயணத்திற்கு சின்னக்கானலில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. முன்னாள் MLA AK மணி கூட்டத்தை துவக்கி வைத்தார்.
நம்முடைய சகோதரிகள் மத்தியில் இதோ இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். காலை எடமலக்குடியில் சென்று ஆதிவாசி மக்களை சந்தித்து அவர்களை கண்டு இதோ இங்கே நம்முடைய சின்னக்கானலில்
மின்னட்டும் பெண்களின் சக்தி, உணரட்டும் கேரளம், பயப்பட மாட்டோம் நாங்கள் என்ற கோஷங்கள் முன்னிறுத்திதான் மகிளா காங்கிரஸ் மாநில தலைவர் அட்வொகேட் JP மேத்தரின் தலைமையில் மாநிலம் முழுவதும் 1474 நிலையங்களில் பயணம் செய்யக்கூடிய மகிளா சாகஸ் பயணம் சின்னக்கானல் மகிளா காங்கிரஸ் மண்டல கமிட்டியின் தலைமையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. கூட்டத்தை முன் MLA AK மணி துவக்கி வைத்தார்.
ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு. இது வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய ஆணை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இறக்கிவிட்ட ஆணை கூட்டம் இருக்கக்கூடிய ஒரு மண்டலம் சின்னக்கானல் மண்டலம். மனுஷனை இறக்கி விட மாட்டாங்க அந்த மண்டலம். அதனால ஆணைகள் கூடுதல் தொல்லை வர்றதுனால நான் கூடுதலாக நீட்டி கொண்டு போக ஆசைப்படலை. எனக்கு முன்பாக பேசின எல்லா பிரசங்கம் நடத்தின ஸ்ரீமான் டி குமார் உட்பட, திரு முருகபாரதி உட்பட எல்லாம் நல்ல ஒரு விளக்கமான பிரசங்கத்தை கேட்க முடிந்தது. ரொம்ப மகிழ்ச்சி கொள்கிறேன். எதுவானாலும் ஒரு கேரளத்தில் ஒரு சரித்திரத்தில்.
மகிளா காங்கிரஸ் மண்டல தலைவர் சினி பேபியின் தலைமையில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சி மண்டல தலைவர் வேல்மணி, பிளாக் கமிட்டி தலைவர் S Vijayakumar, vice president Murugapandi, D Kumar உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். அட்வொகேட் JP Mather வரவேற்புக்கு நன்றி தெரிவித்தார்.
238-ാമത്തെ സ്വീകരണ സമ്മേളനമായ ഈ ചിന്നക്കനാലിൽ നടക്കുന്ന സ്വീകരണ സമ്മേളനത്തിന് അധ്യക്ഷത വഹിക്കുന്ന മഹിളാ കോൺഗ്രസിന്റെ മണ്ഡലം പ്രസിഡന്റ് പ്രിയങ്കരിയായ ശ്രീമതി സിനി ബേബി, ഈ സ്വീകരണ സമ്മേളനം ഇവിടെ ഉദ്ഘാടനം ചെയ്ത മൂന്നാറിന്റെ ചിന്നക്കനാലിന്റെ ഉയിർ എന്ന് തന്നെ ഞാൻ ചൊല്ലും പ്രിയപ്പെട്ട മുൻ KPCC vice president, ex MLA, എന്റെ കുടുംബം ആയിട്ട് ഏറെ, എന്റെ പിതാവായിട്ട് ഏറെ അടുപ്പമുള്ള സീനിയർ കോൺഗ്രസ് നേതാവ്.
News bureau, Rajakumari.